சிறுவர்கள் வரிசையில் கோபி இடமிருந்து 7வது இடத்திலும் வெங்கட் வலமிருந்து 12வது இடத்திலும் உள்ளனர். அவர்கள் தங்கள் இடங்களை மாற்றிக்கொண்டால் கோபி இடமிருந்து 22வது இடத்துக்கு வருவார். வரிசையில் மொத்தம் எத்தனை சிறுவர்கள் உள்ளனர்? ஓகே, இப்போ ஒரு வரிசையை வச்சுக்கலாம். ஓகே, இது ஒரு வரிசை. இதுல இந்த பக்கம் உள்ளது இடது, இந்த சைடு உள்ளது என்னது வலதுன்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்ப கோபி என்ன பண்றாரு? இடது புறம் இருந்து 7வது இடமா? அப்ப இடது புறத்துல இருந்து 7வது இடத்துல இப்ப யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கோபி இருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி வலது புறத்துல இருந்து 12வது இடத்துல யார் இருக்கா? வெங்கட் இருக்கார். அடுத்து என்ன பண்றாங்க அவங்க? அவங்கள இடங்களை மாத்திக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப இடங்களை மாத்திரம் என்ன வந்துருவாங்க? அப்ப இந்த இடத்துல கோபி வந்துருவாரு. அப்ப இங்க யார் வந்துருவாங்க? வெங்கட் வந்துருவாரு. ஓகேங்களா? இடம் மாற்றியாச்சு. அப்ப கோபி இங்க இருக்காரு, வெங்கட் இங்க இருக்காரு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கோபி வந்து இடது புறத்துல இருந்து 22வது இடத்துல இருக்கான்னு வச்சுக்குவோம். கோபி வந்து இடது புறத்துல இருந்து 22வது இடத்துல இருந்தாங்கன்னா அப்ப அந்த வரிசையில மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? அப்ப நல்லா பாருங்க, இப்ப கோபி 22வது இடத்துல இருக்கானா, அப்ப இங்க வெங்கட் 12வது இடத்துல இருக்கான். ஓகே, வலது புறம் வந்து 12 தானே. அப்ப பின்னாடி இங்க எத்தனை பேர் இருப்பாங்க? 11 பேர் இருப்பாங்களா? அப்ப கோபி பின்னாடி எத்தனை பேர் இருப்பாங்க? 11 பேர் இருப்பாங்களா? அப்ப 22 11 கூட்டினாலும் வரும் 33. அப்ப அந்த வரிசையில மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? 33 பேர் இருப்பாங்க. அவ்வளவுதான்ப்பா. ஏன்னா வெங்கட் உள்ள இடத்துல தான் இப்ப கோபி வந்துட்டான். அப்ப எதனாவது இடது புறத்துல 22வதா இருக்கான். ஓகேங்களா? நம்ம வெங்கட்டுக்கு அங்கிட்டு ஒரு 11 பேர் இருக்காங்களா? அப்ப கோபி அங்கிட்டு 11 பேர் தான் இருப்பான். அப்ப 22ல 11 கூட்டினா 33.